வணக்கம் பேரண்ட்ஸ். நம்ம இந்த parenting சீரீஸில் குழந்தைங்களோட எப்படி நல்ல ரிலேஷன்ஷிப் வளர்க்குறது, அவங்களுக்குள்ள நல்ல பழக்க வழக்கங்கள் எப்படி வளர்க்குறது, இதை பற்றிலாம் நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது positive communication. பாசிட்டிவ் கம்யூனிகேஷனில் எப்படி ஒரு ருட்டீன்ஸ் செட் பண்ணுறது, குழந்தைங்களோட ஹவுஸ் ஹோல்ட் அக்ரிமெண்ட்ஸ் எப்படி செட் பண்ணுறது, இதெல்லாம் தான் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அண்ட் இதோட பெனிஃபிட்ஸ் என்ன, இதுவும் நம்ம சேர்ந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளோட ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த பிக்சரில் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க. அப்பா வந்து கூப்பிடுறாரு, 7 மணி ஆச்சு, இது என்ன டைம் தெரியுமா அப்படின்னும் போது குழந்தைங்க டின்னர் டைம், சாப்பிட்ற டைம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து ஓகே 5 நிமிஷத்துல கிளம்பி வந்துருங்க, 5 நிமிஷம் தான் இருக்கு, 7 மணிக்கு எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. குழந்தைங்களும் டைமுக்கு வந்துடுறாங்க. அண்ட் as a family எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. பேரண்ட்ஸ் are also appreciating, குழந்தைங்க வந்து டைமுக்கு ஃபாலோ பண்ணுறது, கரெக்டாக விளையாடி முடிச்சுட்டு வந்ததுக்கு, இது எல்லாமே வந்து பேரண்ட்ஸ் வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் அப்படின்னு நினைக்கிறீங்க பேரண்ட்ஸ்? எஸ். ஸோ இந்த மாதிரி ஒரு ருட்டீன் செட் பண்ணும் போது தூங்குறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, இது வந்து குழந்தைங்களோட நார்மல் வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயம். அதே மாதிரி குழந்தைங்களோட ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிட்றது வந்து ஒரு ருட்டீனாக நீங்கள் க்ரியேட் பண்ணீங்கன்னா இதுவுமே குழந்தைங்களோட வளர்ச்சிக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய ருட்டீன்ஸ், அவங்க எந்த டைமில் எழுந்துக்கணும், எந்த டைமில் படிக்கிறது, எந்த டைமில் தூங்குறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே ஒரு ருட்டீன் செட் பண்ணிங்கன்னா குழந்தைகளுக்கே வந்து எந்தெந்த டைம்க்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து தெரிய வந்துடும். And it can avoid a lot of fights. So பேரண்ட்ஸ்க்கும் குழந்தைங்களுக்கும் நடுவில் நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க, காலையில் எழுந்து குழந்தைங்களை ஸ்கூலுக்கு கிளப்புறதா வந்து ஒரு பெரிய கஷ்டம், அவங்க தூங்கிட்டே இருப்பாங்க, எழுந்துக்க மாட்டேங்கிறாங்க, நான் டெய்லி கத்திட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய காலையில் அந்த ஒரு ட்ராமா வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். நீங்களும் வந்து பீஸ்ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் குழந்தைங்கள வந்து கிளப்பி அனுப்பலாம். அவங்களும் வந்து அவங்க டைம்க்கு எழுந்து கிளம்பி ஸ்கூலுக்கு அவங்களாவே ரெடி ஆகிட்டு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எங்கெல்லாம் சேலஞ்சிங்காக இருக்கோ, சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களோ, அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து குழந்தைங்களோட சேர்ந்து உட்காந்தே கூட ஒரு ருட்டீன் மாதிரி நீங்கள் பில்ட் பண்ணலாம். ஒரு ஹவுஸ் ஹோல்டு ஒப்பந்தம் அப்படின்னு கூட, ஹவுஸ் ஹோல்டு அக்ரிமெண்ட்ஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் செட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே ஒரு பிக்சர் பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அவங்க பையன்கிட்ட வந்து சொல்கிறாங்க, நம்ம வந்து வீட்டில் ஒப்பந்தம் போட்டது, நீ வந்து சன்செட்குள்ளே, that is இருட்டுறதுக்குள்ளார வீட்டுக்கு வந்துடணும். ஏன்னா வெளியில் இருட்டாயிடுச்சுன்னா அது வந்து not safe அப்படிங்கிறதுனால நீ நாளையிலேருந்து டைம்க்கு உள்ளே வந்துடணும் வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி குழந்தைகிட்ட ஷேர் பண்ணுறாங்க. ஆனால் இது வந்து நீங்கள் சொல்கிறது குழந்தைய காமாக இருக்கும் போது சொல்கிறது பெட்டர். அடுத்த நாள் அதுக்கேற்ற மாதிரி குழந்தை வந்துடுறாங்க டைமுக்கு. அண்ட் அம்மா வந்து அதை அப்ரிஷியேட்டும் பண்ணுறாங்க. வெரி குட், நீ டைமுக்கு வந்துட்டேன், நான் உன்னோட விளையாட வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ரிவார்டும் வந்து குழந்தைக்கு அம்மா வந்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்னெல்லாம் குழந்தைங்க கிட்ட சேலஞ்சிங்காக இருக்குன்னு ஃபீல் பண்ண, ஆர் அவங்க கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ, அவங்க கிட்ட என்ன மாதிரி பிஹேவியர்ஸ் எதிர்பார்க்குறீங்களோ, அதுக்கு நீங்கள் வந்து ஒரு ருட்டீன் செட் பண்ணுறது, ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி செட் பண்ணுறது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் குழந்தைங்களோடய உட்காந்து இதெல்லாம் வந்து நம்ம செய்யணும், இதை எப்படி செய்யலாம், எந்த டைமுக்கு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரெண்டு பேருமே பேசி டிஸ்கஸ் பண்ணி ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு எல்லாரும் பார்க்குற மாதிரி இடத்துல நீங்கள் வந்து அதை ஒட்டி வைக்கலாம். ஸோ குழந்தைங்களோட நம்ம இதை டிஸ்கஸ் பண்ணி அவங்கக்கிட்டேயும் ஒப்பீனியன் கேட்டு அவங்களோட தேவைகள் என்னென்னு புரிஞ்சு நம்ம இதை பண்ணும்போது குழந்தைங்களும் வந்து அதை டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துப்பாங்க. ஓ, இது நம்ம செட் பண்ண அக்ரிமெண்ட்ஸ், நம்ம கட்டாயமாக இதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஓனர்ஷிப் எடுத்துப்பாங்க. ரெண்டாவது நீங்கள் கவனத்தில் வச்சுக்க வேண்டியது, இந்த மாதிரி நீங்கள் ஹவுஸ் ஹோல்டு அக்ரிமெண்ட்ஸ் வைக்கும் போது வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து இதுதான் ஹவுஸ் ஹோல்டு அக்ரிமெண்ட், இப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து எல்லாருக்குமே தெளிவாக டிசைட் பண்ணி எல்லாரும் ஒத்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லைனா குழந்தைங்க கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க, எதை நம்ம ஃபாலோ பண்ணணும் எதை ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தெரியாது. அண்ட் அந்த அக்ரிமெண்ட் வந்து ஃபாலோ பண்ணாமே போயிடுவாங்க. மூணாவது நீங்கள் கவனத்தில் வச்சுக்க வேண்டியது, இந்த அக்ரிமெண்ட்ஸ் ஃபார்ம் பண்ணும்போது ஒரு இந்த ருட்டீன்ஸ் ஃபார்ம் பண்ணும்போது கன்சிஸ்டண்ட்டாக அதை குழந்தைங்களோட அது ஒரு பழக்கமாக அவங்களுக்கு மாறுற வரைக்கும் நீங்கள் அதை நினைவுபடுத்திட்டே இருங்க, அவங்களுக்கு அதை சொல்லிக்கிட்டே இருங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு ஹேபிட்டாக ஆட்டோமேட்டிக்காக வந்து மாற ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பண்ணுறதுனால குழந்தைங்களே வந்து நிறைய ஓனர்ஷிப் எடுத்து அவங்களே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து விஷயங்களை வந்து செய்ய ஆரம்பிப்பாங்க. So just to recap parents, நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களோட ருட்டீன்ஸ் செட் பண்ணுறது, அவங்க கூட ஒரு அக்ரிமெண்ட்ஸ் செட் பண்ணுறதோட பெனிஃபிட்ஸ் என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களை வந்து ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு செக்யூர்டாக. அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெளிவாக தெரியும். ஆஸ் பேரண்ட்ஸ் நம்ம என்ன அவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறது வந்து தெளிவாக குழந்தைங்களுக்கு வந்து புரிய வரும். அடுத்தது அவங்களே ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறதுக்கு, அவங்களே வந்து ஓனர்ஷிப் எடுக்கிறதுக்கு, பொறுப்புகளை வந்து அவங்களே எடுத்துக்கிறதுக்கு இது ஒரு ரொம்பவே ஒரு நல்ல ஒரு பழக்கம். இன்னொன்று ஒன்று பார்த்தீங்கன்னா, டைம் வந்து எப்படி ப்ராப்பராக ஸ்ட்ரக்சர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம அந்த ஒரு ஸ்கில்லை வந்து குழந்தைங்களுக்கு நம்ம இப்போவே கற்றுக் கொடுக்குறோம். ஏன்னா இன்னும் பெருசாக ஆக அவங்களுக்கு இன்னும் நிறைய வேலைகள் வரும். ஸோ அது எல்லாத்தையுமே எப்படி அந்த 24 மணி நேரத்துக்குள்ளே நான் முடிக்கிறது அப்படிங்கிறத இந்த மாதிரி கரெக்டாக ருட்டீன் செட் பண்ணி நம்ம அதை ஃபாலோ பண்ணி பண்ணும்போது நம்மளால எல்லா வேலைகளும் செய்ய முடியும். நம்ம உடம்பையும் பார்த்துக்க முடியும், விளையாடவும் முடியும், படிக்கவும் முடியும், வேலையும் செய்ய முடியும் அப்படிங்கிறத குழந்தைங்க புரிஞ்சுப்பாங்க. அது ஒரு தன்னம்பிக்கை வளர்க்கறதுக்கான ஒரு எக்ஸசைஸாகவும் இருக்கும். அதே மாதிரி டைமுக்கு தூங்குறது, சாப்பிட்றது, இது எல்லாமே குழந்தைங்களோட ஒரு நல்ல வளர்ச்சிக்கு, ஹெல்த்தியாக க்ரோ ஆகிறதுக்கு ரொம்பவே ஒரு ஹெல்ப்ஃபுல்லான விஷயம். ஸோ I hope parents இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்களோட உங்களை அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you so much parents. Bye.